18/10/2024 கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனம். ஊழியருக்கு விரோதமான பிசாசின் 5 விதமான கண்ணிகள். முதலாவது கண்ணியாவது, ஊழியர்களை தாக்கும்படி பிசாசு பயங்கரமான திட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கிறான். எல்லா ஊழியர்களுக்கு விரோதமாய் மன உளைச்சல்களை கொண்டு வருகிற ஆவிகள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. இது பிசாசின் முதலாம் கண்ணி. இதை தூக்கத்தில் விதைக்கிறான். ஊழியர்களின் தூக்கத்தை பிசாசு தொந்தரவு செய்து திடீரென்று சந்தேகங்களையும் அவ நம்பிக்கைகளையும் பொல்லாத நினைவுகளையும் பயத்தையும் கொண்டு வந்து மன உளைச்சலாகக்கூடிய போராட்டத்தை அநேக ஊழியர்களுக்கு பிசாசு வைத்திருக்கிறான். இதைத் தொடர்ந்து தற்கொலைக்கு நேராக ஊழியர்களை தள்ளுகிற ஆவிகள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. ஊழியர்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், போராடுங்கள். ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள். ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பிசாசு ஜெயிக்க விட்டுவிடாமல் போராடுங்கள். தூக்கம் வரவில்லையா? போராடுங்கள். ஜெபத்தில் உட்காருங்கள். போராடி ஜெபம் பண்ணுங்கள். ஜெயத்தை பெற்றுக்கொள்வீர்கள். போராடுவதில் சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் யுத்தம் பண்ணினால் தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் தான் என்னால் கிரியை செய்ய முடியும். ஜெபத்தை ஆரம்பித்தால் போதும், நான் உங்களை ஜெபத்தில் நடத்துவேன். நீ உன் அரணை காத்துக்கொள். ஒரே வழி யுத்தம் பண்ணுவதுதான். அந்நிய பாஷை ஜெபம் வல்லமையான ஆயுதம். அந்நிய பாஷை ஜெபம் குறைந்து போகக்கூடாது. அந்நிய பாஷையில் மணிக்கணக்காய் ஜெபித்தால் ஆண்டவர் ஆலோசனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். பிசாசின் தந்திரங்களை இன்னும் தெளிவாக தெரிந்து கொள்வீர்கள் என்பது கர்த்தருடைய வார்த்தை. பிசாசின் கண்ணி தெரிப்புண்டு போகும். ஊழியனே, ஊழியக்காரியே, இந்த பிரச்சனை எனக்கு இல்லை என்று நிர்விசாரமாக இருக்க வேண்டாம். இதற்காக இப்பொழுதே ஜெபிக்காவிட்டால் இந்த ஆவிகள் உன்னையும் தாக்கும் என்பதை மறந்து விடாதே. இப்பொழுதே நீ உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கவில்லை என்றால் இறுதி இலக்கு நீயாகத்தான் இருப்பாய் என்பதை உணர்ந்து கொள் என்பது கர்த்தருடைய வார்த்தை. பயப்படாதீர்கள், நான் உங்களுடனே இருக்கிறேன். வெற்றியை எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம். போராடினால் எளிதாய் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இது சீக்கிரமாய் தெரிப்புண்டு போகும். ஊழியர்களை எச்சரி, ஊழியர்களுக்காய் ஜெபிக்கும்படி இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்து. எல்லாரையும் இதற்காக ஜெபிக்கும்படி ஆயத்தப்படுத்தும்படியாக கர்த்தர் பேசின தீர்க்க தரிசனம். ஊழியர்களுக்கு பிசாசு வைத்திருக்கிற இரண்டாம் கண்ணி, கர்த்தர் முன்குறித்த இடத்திலிருந்து ஊழியர்களை துரத்தும்படியாக பிசாசு எத்தனித்திருக்கிறான். பலவித காரணங்களையும் சம்பவங்களையும் கொண்டு வந்து எந்த பகுதிக்கு எந்த ஊருக்கு கர்த்தர் அழைத்தாரோ அந்த ஊரில் இருந்து பிசாசு ஊழியர்களை துரத்தும்படி பலமாய் கிரியை செய்கிறான். ஒரு சில ஊழியர்கள் தங்கள் ஊழிய இலக்கை மறந்து போயிருக்கிறார்கள். சில ஊழியர்கள் தடம் மாறிவிட்டார்கள் என்பது கர்த்தருடைய வார்த்தை.
ஊழியர்களுடைய சபை ஓரிடத்தில் இருக்கும், வீடு இன்னொரு இடத்தில் இருக்கும். சபை ஒரு ஊரிலே, வீடு இன்னொரு ஒரு ஊரிலே. அதற்கு காரணம் என்னவென்றால், கர்த்தர் கொடுத்த எல்லையிலே ஊழியர்களை நிற்க விடாதபடி பிசாசு திசை திருப்புகிறான். ஊழியர்கள் கர்த்தர் கொடுத்த எல்லையிலே நிலை நிற்கும்படி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் பிசாசு ஊழியர்களை கர்த்தர் கொடுத்த எல்லையிலிருந்து வேறொரு எல்லைக்கு புறப்பட்டு போக பலமாய் கிரியை செய்வான் என்பது கர்த்தருடைய வார்த்தை. 18/10/2024 கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனம். ஊழியருக்கு விரோதமான பிசாசின் மூன்றாவது கண்ணி. முதலாவது, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிரிவினை உண்டாக்கும்படியாய் பிசாசு பலமாய் கிரியை செய்வான். கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு மனம் இருந்தால்தான் ஊழியத்தை செய்ய முடியும். ஒரு ஊழியத்தை கட்டுவதற்கு கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு மனம் தேவை. கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கிற ஒரு மனத்தை எந்த வழியிலாவது பிசாசு பிரிக்க நினைக்கிறான். ஜெபியுங்கள். இது நிமித்தமாக ஊழியக்காரர்களை, ஊழியக்காரிகளை எப்படியாவது பாவத்தில் விழவைக்க பிசாசு துரிதமாய் திட்டம் திட்டிக் கொண்டிருக்கிறான். ரகசிய பாவத்தில் விழுவதோடு மாத்திரமல்லாமல் வெளியரங்கமான பாவத்திலும் விழ வேண்டும் என்பது பிசாசுடைய பயங்கரமான திட்டமாய் இருக்கிறது. ஜெபியுங்கள், கர்த்தர் இதை மாற்றுவார். இவைகளை செய்யும்படி பிசாசு கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறான். நான் உங்களுடனே இருக்கிறேன். இரண்டாவது, அம்மா அப்பாவுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே பிரிவினையை கொண்டு வருவான். பிசாசுனுடைய கடைசி இலக்கு ஊழியருடைய பிள்ளைகள். இது நிமித்தமாக ஊழியர்களுடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு பயப்படுற பயத்திலிருந்து பின்வாங்கும்படியாக பிள்ளைகள் வாழ்க்கையிலே அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிற சூழ்நிலையை பிசாசு உண்டு பண்ணுவான். பிள்ளைகளுக்குள் விரக்தியை கொண்டு வருவான். பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாத சூழ்நிலையை கொண்டு வருவான். இந்த இரு பிரிவினைகளும் மாறும்படியாக ஜெபியுங்கள். முழுக்க முழுக்க ஊழியக்காரர்களுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கும்படி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதே, நீ போராட ஆரம்பித்தாய் என்றால், மற்ற ஊழியர்களுக்காக ஜெபித்தாய் என்றால் நிச்சயம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், இருப்பேன். எளிதாய் மேற்கொள்ளலாம். பிசாசின் காரியங்களை பார்த்து பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம், போராடு, ஜெபம் பண்ணு என்பது கர்த்தருடைய வார்த்தை. 18/10/2024 கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனம். ஊழியருக்கு விரோதமான பிசாசின் நான்காவது கண்ணி என்னவென்றால், பண விஷயத்தில் உண்மையில்லாமல் இருக்கிற சூழ்நிலைக்கு அநேக ஊழியர்களை தள்ளுகிறான். பண விஷயத்தில் உண்மை இல்லாதவளாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி அநேக ஊழியர்களுக்குள்ளே உண்மை இல்லாத சூழ்நிலையை விதைக்கிறான். பண விஷயத்தில் அநேக ஊழியக்காரர்கள் உண்மை இல்லாமல் இருக்கிறது கர்த்தருக்கு வருத்தமாயிருக்கிறது, வேதனையாயிருக்கிறது. கொஞ்சத்தில் உண்மையாயிருந்த அநேகர் இப்பொழுது அநேகம் வரும்போது அவர்கள் அதில் உண்மையற்ற சூழ்நிலையை கர்த்தர் பார்க்கிறார். இந்த நிலை மாறும்படியாக ஜெபியுங்கள். ஆரம்பத்தில் உண்மையாய்த்தான் அந்த ஊழியத்தை ஆரம்பிக்கிறார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க அந்த ஊழியத்தில் பண விஷயத்தில் உண்மை இல்லாமல் போய்விடுகிறார்கள் என்று ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். ஆரம்பத்தில் கர்த்தரால் அழைக்கப்பட்டு தரிசனத்தை பெற்ற அநேக ஊழியக்காரர்கள் இன்று பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று கர்த்தர் வேதனைப்படுகிறார். ஒரு பக்கம் மிகுதியான ஆசீர்வாதத்தினால் பண விஷயத்தில் உண்மையில்லாத ஊழியர்கள், இன்னொரு பக்கம் பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கிற ஊழியர்கள். இரண்டிற்கும் காரணம் இவர்களிடத்தில் ஜெபம் இல்லை, என் பாதத்தில் அமர்வது இல்லை. ஒரு ஊழியக்காரன் பண விஷயத்தில் உண்மை இல்லை என்றால் எந்த விஷயத்திலும் உண்மையாய் இருக்க மாட்டான். முதலில் அவன் உண்மையாக இருக்க வேண்டிய விஷயம் பண விஷயம். இது கர்த்தருடைய எதிர்பார்ப்பு. எந்த ஊழியர்கள் பண விஷயத்தில் உண்மையாய் இருக்கிறார்களோ அவர்களை நான் உயர்த்தி கொண்டே இருப்பேன் என்பது கர்த்தருடைய வார்த்தை. 18/10/2024 கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனம். ஊழியருக்கு விரோதமான பிசாசின் ஐந்தாவது கண்ணி. என்னோடு தனியாக நேரம் செலவிடுவதை புறக்கணித்துவிட்டு இழந்துவிட்டு எங்கேயாவது போனால் பணம் கிடைக்குமா என்று ஓடிக்கொண்டிருக்கும் ஊழியர்கள். இப்படிப்பட்ட ஊழியர்களுக்காய் ஜெபியுங்கள். கர்த்தர் இதை மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஊழியர்களுடைய ஆரம்ப காலத்தில் இருந்த தனி ஜெப வாழ்க்கை இப்போது இல்லை. தனி ஜெபங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது. தனி ஜெப நேரம் குறைய குறைய அவர்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நன்மையும் குறைந்து கொண்டே இருக்கிறது. திசை மாறி யாராவது கொடுப்பார்களா என்ற சூழ்நிலை உருவாகிறது. இது எல்லாம் மாற வேண்டும். தனி ஜெப நேரத்தில் உண்மை இல்லாதவர்கள் உண்மையாய் இருக்கும்படி ஜெபம் பண்ணுங்கள். என்னோடு தனியாக பேசுகிறதை விட்டுவிட்டு மனுஷர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வேதனையாய் இருக்கிறது. என்னோடு தனியாக பேசுகிற நேரம் குறைந்து போய் விசுவாசிகளோடு பேசுகிற நேரம் அதிகமாயிற்று. சக ஊழியரோடு பேசுகிற நேரம் அதிகமாயிற்று. என்னோடு ஆரம்ப காலத்தில் தனியாக செலவு செய்த ஜெப நேரம் குறைந்து போய் விசுவாசிகளோடு அதிக நேரத்தை செலவு செய்தார்கள். என்னோடு தனியாக நேரம் செலவழிக்க யோசிக்கிறார்கள். வேதனையாய் இருக்கிறது. இதுதான் அவர்கள் ஊழியத்தில் எழும்ப முடியாத பிசாசின் கண்ணியாய் இருக்கிறது. உணர்வடையுங்கள். தேசத்தில் இருக்கிற ஊழியர்களுக்காய் ஜெபிக்கும் போது பிசாசின் 5 கண்ணிகளும் தெறிப்புண்டு போகும் என்பது கர்த்தருடைய வார்த்தை.